வணக்கம்ண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா.
நம்ம கடையோட பேர்?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா சந்துருடெக்ஸ்ண்ணா. நம்ம சந்துருடெக்ஸ் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode ண்ணா. Erode மணிக்கூண்டுலேருந்து ஈஸ்வரன் கோயில் வீதியில நேராக வந்தீங்கன்னா நீங்க ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்குண்ணா. ராஜா ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா பிருந்தா வீதி. பிருந்தா வீதியில மொதல் கடையே நம்ம கடைங்கண்ணா சந்துருடெக்ஸ்.
ஓகேங்கண்ணா.
ஆமாங்கண்ணா.
எந்த மாதிரி ஆஃபர்ண்ணா வச்சுருக்கீங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு சரவடி ஆஃபரா போட்டிருக்கோங்கண்ணா.
சரவெடி.
சரவடி ஆஃபர்னா தீபாவளிக்கு அதிரடி ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகே. அதிரடியா?
நம்ம சந்துருடெக்ஸ்ல ஆஃபர் செமையா இருக்கும்ண்ணா.
ஓ, முப்பது ரூபாய்க்கு போகணும் சேலை தெறிக்க விட்ற மாதிரி.
பாருண்ணா, வெறும் முப்பது ரூபாய்க்கு பூனம் சேலை. ஆமாண்ணா, முப்பது ரூபாய்க்கு பூனம் சேலை. இதை தெறிக்க ஒரு ஆஃபர்னா வெறும் முப்பது ரூபாய்க்கு பூனம் சேலை போட்டுட்டு இருக்கோம்.
தீபாவளிக்கு பட்டாசு அடிக்குமே சர சரமாக அடிக்கலாம்.
ஆமாண்ணா, வெறும் முப்பது ரூபாய்க்கு பூனம் சேலை.
முப்பது ரூபா.
ஆமா பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட்டு, ஒவ்வொரு டிசைனு.
புது விதமாக இருக்குது நல்லா.
ஆமா, முப்பது ரூபாய்க்கு பூனம் சேலை தரேன்னா.
ஓகேங்கண்ணா.
அதே அடுத்து அடுத்த ஆஃபர் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் சேலைண்ணா.
முப்பது ரூபாய்க்கு கிரேப் சேலையா?
வெறும் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் சேலைண்ணா.
மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
ஆமாண்ணா, எங்கேயுமே கிடைக்காதுண்ணா. பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன் இருக்கும், ஒவ்வொரு கலர் சார்ட்ல இருக்கும் பாருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. கலர்லாம் வேறு லெவலுக்கு இருக்குதுண்ணா.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கிரேப் கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம அதிரடியா தீபாவளி அதி அதிரடி ஆஃபரா போட்டிருக்கோம்ண்ணா.
Erode மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது. ஓகேங்கண்ணா.
பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. நீங்களே பாத்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க பாருங்க, அந்த மாதிரி இருக்குண்ணா.
பார்த்தாவே பத்து சாரி எடுத்துக்கலாம் மாட்டேங்குது.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷன்ண்ணா, பக்காவா இருக்குண்ணா. இது ரெண்டாவது ஆஃபர்னா. அடுத்து மூணாவது ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேலை வித் பிளவுஸோட மூணு ஆஃபர்ண்ணா.
மூணு ஆஃபரு. ஓகேண்ணா.
வித் பிளவுஸோட வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோண்ணா.
எழுபத்தஞ்சு ரூபா.
வித் பிளவுஸோட பாருங்க, வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் சேலை.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா காட்டன் சேலை
காட்டன் சேலை வித் பிளவுஸோட வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் பாருங்க.
வித்து ப்ளவுஸோட
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட்ல இருக்கும் பாருங்க, அட்டகாசமா இருக்கு பாருங்க.
தெறிக்குற மாதிரி.
தெறிக்குற ஆஃபர் இங்க தீபாவளி ஆஃபர்.
தீபாவளி எவ்வளோ அதுக்குள்ளே தெறிக்குறீங்க?
ஆமாங்க, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க கலெக்ஷன்ஸ்.
புது விதமாக இருக்குதுண்ணா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் சேலை கொடுத்துட்டு இருக்குங்க.
காட்டன் சேலை வித்து ப்ளவுஸோட.
ஆமா, வித் பிளவுஸோட. ஆமாங்க
ஓகேங்கண்ணா. மூணு ரகம் சேரீ காமிச்சிங்க, அது அந்த ஆஃபர் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அண்ணா, அந்த ஆஃபர் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நீங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்கன்னா ஃபுல் வீடியோல தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்கிறது உங்களுக்கு ஃபுல்லா தெரிஞ்சிடலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் லைக் போட்டு பார்க்கணும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறங்கிறது டீட்டெயிலாக தெரிஞ்சிரும்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா, அடுத்து வாங்க ஒவ்வொரு கலெக்ஷனா நம்ம கடையில் என்னென்ன இருக்குங்கிறத ஒவ்வொரு கலெக்ஷனை பார்த்துருவோம்.
வாங்க பார்க்கலாண்ணா.
ஓகேங்க.
ஆஃபர் கலெக்ஷன் பார்த்தலாமாண்ணா?
ஆ பார்த்துடலாங்கண்ணா. நம்ம முதல் பார்க்க போகிற சேரீ பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தொம்பது ரூபாய்க்குண்ணா.
வெறும் நாற்பத்தொம்பது
நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு பாருங்க, ஃபேன்சி saree, Poonam saree, cotton saree எல்லாம் மிக்சடாக வருங்கண்ணா.
மிக்சடா
பாருண்ணா, கட்டுக்கு இருபத்தஞ்சு பீஸ் இருக்குண்ணா. ஒரு ஒரு சேரீ நாற்பத்தொம்பது ரூபா தானே ரேட்டு.
கட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாண்ணா, கட்டாக எடுத்துக்கணும். அதே உங்களுக்கு கவர் பேக்கிங் கூட வேணும் அப்படின்னா வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா தானா.
வெறும் ஐம்பத்தஞ்சு கவர் பேக்கிங்கோட.
ஆமாண்ணா, கவர் பேக்கிங் கூட பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்கும் பாருங்க. ஃபேன்சி saree, cotton saree எல்லாமே கலந்து இருக்கும்.
ஓகே, எல்லாமே கட்டாக எடுத்துக்கணுமாண்ணா? இல்லை?
கட்டாத எடுத்துக்கணும். எதா இருந்தாலும் நம்மகிட்ட கட்டாதவங்க எடுத்துக்கணும்.
ஓகேங்கண்ணா.
பாத்தீங்கன்னா பாருங்க, பத்து சேலை இருக்கும்.
பத்து சேலை.
ஒரு சேலை ஐம்பத்தஞ்சு ரூபா ஒரு கவர் பேக்கிங் கூட.
ஒரு சேலை ஐம்பத்தஞ்சு ரூபா தான்.
இதே உங்களுக்கு கவர் பேக்கிங் இல்லாம வேணும் அப்படின்னா உங்களுக்கு நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
நாற்பத்தொம்பது ரூபா.
நாற்பத்தொம்பது ரூபாய் ரேட் எடுத்துனா ஒரு பேலா எடுத்துக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாம். எத்தனை பேல் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓ
ஸ்டாக் எவ்வளவு வேணா இருக்கு. ஆயிரம் பீஸ் வேணுமா, ரெண்டாயிரம் பீஸ் வேணுமா, எவ்வளவு வேணாலும் அள்ளிக்கலாம். தீபாவளி சரவடி ஆஃபர் நாங்க போட்டிருக்கோங்க. பார்க்க போற கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பூனம் சேலை.
ஓகேங்கண்ணா. பூனம் சேலை
பூனம் சேலை பாருங்க, வெறும் அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சந்து டெக்ஸ்ல.
வெறும் அறுபது ரூபா.
வெறும் அறுபது ரூபா தான் பாருங்க. அறுபது ரூபாய்க்கு பாருங்க, ஒவ்வொரு கலர் சார்ட்டு ஒவ்வொரு டிசைனு அட்டகாசமா இருக்கு பாருங்க.
ஆ, புது புது கலர் வந்துடும்.
எல்லாம் தீபாவளி அதிரடி ஆஃபரா போட்டிருக்குங்க. வெறும் அறுபது ரூபாய்க்கு பூனம் சேலை கொடுத்துருக்கோம் நம்ம சந்து டெக்ஸ்ல.
ஓகேங்கண்ணா.
பாருங்க சேரீ ஒவ்வொன்றும் பாத்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. வெறும் அறுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதே உங்களுக்கு பாக்ஸ் போட்டு வாங்கிக்கலாம்.
வெறும் அறுபது
பாக்ஸ் போட்டு வேணும்னா ஒரு பத்து ரூபா கூட வரும். எழுபது ரூபா ரேட்டுக்கு நீங்க பூனம் சேலை பாக்ஸோட வாங்கிக்கலாம்.
பத்து ரூபா சேர்த்து வரும். ஓகேங்க. நல்லா நியூ கலெக்ஷன் தான்.
ஆமாங்க, நியூ கலெக்ஷனுங்க. நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன் காட்டன் சாரினா.
ஓகேங்கண்ணா.
காட்டன் சேலை நம்ம சந்துரு டெக்ஸ்ல வெறும் எண்பது ரூபாய்க்கு கிடைக்கலாம்.
வெறும் எண்பது ரூபாய்க்கு மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடைக்காது.
வெறும் எண்பது ரூபாய்க்கு பாருங்க, காசு சூப்பரா இருக்கு பாருங்கண்ணா. ஆமாண்ணா, மார்க்கெட்ல எங்கேயுமே கிடைக்குன்னா எண்பது ரூபாய்க்கு காட்டன் சேலைனா நம்ம சந்துரு டெக்ஸ்ல கிடைக்கலாம்.
வெறும் எண்பது ரூபா.
ஆமாண்ணா, எல்லாமே புது புது கலெக்ஷன் தான் பாருங்க.
நல்லா புது புது கலெக்ஷனு.
எப்படி இருக்கு பாருங்க சாரி.
கட்டாக வேணா எடுத்துக்கலாம், பேல் வேணா எடுத்துக்கலாம்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் சார்ட்ல இருக்கும், ஒவ்வொரு டிசைன்ல இருக்கும்.
வேணா கட்.
அட்டகாசமா இருக்கும். அதிரடி ஆஃபரா தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம்.
ஓகேங்க.
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் பூனம் சாரிண்ணா.
பூனம் சேலை தொண்ணூறுரூவா பூனம்.
பூனம் சேலை வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கணும். தொண்ணூறு ரூபாய்க்கு பாருண்ணா பூனம் சேலை எப்படி இருக்கு பாருண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு பாருண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரா இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு கட்டுக்கும் ஒவ்வொரு கலர் வரும்.
அட்டகாசமா இருக்குண்ணா. ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்குண்ணா. ஒரே ரிப்பீட்டடாக கலர்ஸ் வராது, ரிப்பீட்டட் டிசைனும் வராதுண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும். தினம் தினம் கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும் பாருங்க. ஒரு சேலை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம்.
பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம்ண்ணா. நம்ம சந்துரு டெக்ஸ்ல ஒவ்வொரு கலெக்ஷனும் அப்படி அட்டகாசமா இருக்கும்ண்ணா.
அட்டகாசமாக இருக்கும்.
ஆமாண்ணா பாருங்கண்ணா,
இந்த மாதிரி டிசைன் எங்கேயுமே வராது. ஏன்னா
செம சாஃப்டா இருக்கும்ண்ணா சாரி.
சாஃப்டாக இருக்கும்.
சாஃப்ட் பூனம்ண்ணா. பூனம் பாருங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு இது என்ன கெட்டு போச்சு பாருண்ணா. சூப்பரா இருக்கு பாருண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஃபுல் லென்த் வந்துரும்ண்ணா.
Full length.
ஆமாண்ணா, எந்த ஒரு குறையுமே இருக்காதுண்ணா. சாரி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சாஃப்டா அவ்வளோ குளு குளுன்னு இருக்குண்ணா. கட்டியிருந்தா கட்டியிருக்கிறது தெரியாது, அந்த அளவுக்கு சாரி வந்து நம்மகிட்ட குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ஓகேங்கண்ணா.
அதே உங்களுக்கு பாக்ஸோட வேணும்னாலும் எடுத்துக்கலாம்ண்ணா.
வித்து பாக்ஸோட.
வித் இதே தொண்ணூறுவாய்க்கு தொண்ணூறுவா பூனம் சாரி பாக்ஸோட வேணும்னா பத்து ரூபா கூட வரும்ண்ணா.
ஓகேண்ணா. வித்து பாக்ஸோட.
நூறு ஆமாம், நூறுரூபா ரேஞ்சுக்கு நீங்கள் பாக்ஸோட எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
நூறுரூவாய்க்கு பூனம் சேலை பாக்ஸோட எடுத்துக்கலாம். பாக்ஸ் வேண்டாம்னா உங்களுக்கு தொண்ணூறுபா.
ஓ, கடை பேர் போட்டே வந்துடும். கடை பேர் போட்டே வந்துடும்.
கடை பேர் போட்டே வந்துடும்ண்ணா. சந்துரு டெக்ஸ்னு போட்டே வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா நம்ம பார்க்க போகிறது அடுத்து பார்க்க போகிறது காட்டன் சாரிண்ணா.
காட்டன் சாரி
காட்டன் சாரி பாருண்ணா, வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபா தானா.
வித்து டிசைனோட.
ஆமாண்ணா, தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு பாருங்க எப்படி டிசைன் இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல இருக்கு. ஒவ்வொன்றும் பாருங்க பூ டிசைன்லாம் போட்டு அழகா இருக்குது.
ஓகேங்கண்ணா.
காட்டன் சாரி வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சந்துரு டெக்ஸ்ல.
தொண்ணூத்தொம்பது இது ட்ரெண்டிங்காக போய்ட்டு இருக்குது.
ஆமாண்ணா, இது மட்டும் சாரி இல்லைன்னா இன்னும் ஆயிரக்கணக்கான சேலை வேணும்னாலும் இருக்குன்னா ஒருத்தர் கிஃப்ட் பண்ணணும் ஏதாவது பண்ணணும்னாலும் அப்படியே அள்ளிட்டு போயிடலாண்ணா நீங்க வந்தா.
ஓகே. அள்ளிட்டு போயிடலாம் வந்தா.
ஆமாண்ணா, சூப்பர் கலெக்ஷன் ஃபேன்சி சாரிண்ணா.
Fancy saree.
Fancy saree பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு டிசைனாக இருக்கும்.
இதெல்லாம் ரேட் எப்படிண்ணா?
வெறும் நூறு ரூபாய்க்கு நம்ம ஃபேன்சி சாரி கொடுத்து பாருங்க.
நூறுரூவாய்க்கே ஃபேன்சி இதெல்லாம் தரீங்க.
நூறு ரூபாய்க்கு நாங்கள் ஃபேன்சி சாரி கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேன்சி சாரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலராக ஒவ்வொரு விதமாக அது சூப்பராக இருக்கு பாருங்க.
ஓகேங்கண்ணா.
அருமையா அருமையாக இருக்கும் பாருங்க.
அருமையாக இருக்கும்.
ஒன்று ஆமாண்ணா, வேற லெவல் இருக்குண்ணா.
கட்டினா வேறு லெவலுக்கும்.
ஒன்று ஓப்பன் பண்ணி கூட காட்டுற பாருங்க.
ஓப்பன் பண்ணி காமிக்கிறீங்க.
ஓப்பன் பண்ணி காட்டுற பாருண்ணா. நூறு ரூபாய்க்கு என்ன மோசம் போச்சு, வெறும் நூறு ரூபாய் தானே ஃபேன்சி சாரி நம்மகிட்ட சரவெடி ஆஃபராக போட்டிருக்கோம்ண்ணா.
ஓகேங்க. நூறுரூவா சரவடி ஆஃபரு. ஓகே.
பாருண்ணா, ஃபுல் ஆரி ஒர்க்கோட வந்துருங்கண்ணா.
ஃபுல் டிசைனோட ஆரி ஒர்க்கோட சாரி பார்த்தா லுக்காக இருக்குதுண்ணா.
ஃபேன்சி சாரி வெறும் நூறுரூவா தானா. ஆமாண்ணா பாருங்க, சாரி ஃபுல்லுமே டிசைன் வந்துரு பாருங்கண்ணா. ஆமாண்ணா, செம லுக்காக இருக்குண்ணா. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக ஃபேன்சி ஃபேன்சி இருக்குண்ணா.
கலரும் வேறு லெவலுக்கு இருக்குது.
ஃபேன்சி டிசைனு பாருங்கண்ணா, வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோண்ணா சந்துரு டெக்ஸில் நூறு ரூபாய்க்கு.
ஃபேன்சி டிசைனோட நூறுரூவாய்க்கு. ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
கடை எங்கண்ணா லொக்கேட் இருக்குது?
அண்ணா நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode னா. Erode மணிக்கூண்டு வந்துட்டீங்கன்னா போதுங்கண்ணா. மணிக்கூண்டுலேருந்து நேர் ஆப்போசிட் ஈஸ்வரன் கோயில் வீதினா. ஈஸ்வரன் கோயில் வீதியில் நீங்கள் லாஸ்ட் வந்தீங்கன்னா ராஜா ஹாஸ்பிட்டல் இருக்குண்ணா. ராஜா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்ல பிருந்தா வீதினா. பிருந்தா வீதியில் மொதல் கடை நம்ம கடைண்ணா.
ஓகேங்கண்ணா.
சரி, கிரேப் சாரி பாருங்க, வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம சந்துரு டெக்ஸ்ல கொடுத்துருக்கோம்.
கிரேப் சாரி நூற்றி பத்து ரூபாய்க்கு.
நூற்றி பத்து ரூபாய்க்கு பாருங்க, செம சைனிங்காக இருக்கும் சாரி.
ஓகேங்கண்ணா.
பாருங்க கலர் பாருங்க எப்படி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரு.
ஃபுல் சைனிங்காக இருக்கும்.
ஆமாங்க, ஃபுல் சைனிங்கு, ஒவ்வொரு டிசைனும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்க, ஒன்று ஓப்பன் பண்ணி பா காட்டுறேன் பாருங்க.
டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு பாருங்க எவ்வளோ சைனிங்காக வரும் பாருங்க. சரி,
வெறும் நூற்றி பத்து தான்.
ஆமாங்க, வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்குங்க.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இது முந்தானே பாருங்க எவ்வளோ சைனிங்காக பார்த்தீங்க ஃபோட்டோ.
வித்து ஜாக்கெட்டோட.
ஆமாம், வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும் பாருங்க உங்களுக்கு எவ்வளோ சைனிங்காக இருக்குங்கிறது. நேரில் பார்த்தா நேரில் பார்க்குற அளவுக்கு வீடியோலையும் பாருங்க எவ்வளோ சைனிங்காக. நீங்கள் வீடியோவில் எப்படி பாருங்கன்னா அதே மாதிரியே இருக்குங்க. நேரில் வந்தாலும் எவ்வளோ சைனிங்காக இருக்குங்க.
ஓகேங்க.
வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு நம்ம கிரேப் சாரி கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சந்துரு டெக்ஸில்.
ஓகேங்கண்ணா. ஃபுல் சைனிங்காக இருக்கும். ஃபுல் சைனிங்காக இருக்கும்.
ஃபுல் சைனிங்காக இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
ஃபுல் சைனிங்காக இருக்கும். இதே உங்களுக்கு பாக்ஸோட வேணும்னாலும் எடுத்துருக்கோம் பாருங்க.
பாக்ஸோட வேணும்னாலும் ஒவ்வொன்றா எடுத்துக்கலாங்க. யாருக்காவது ஒரு கல்யாணம், காது குத்து, ஒரு ஃபங்க்ஷனு, ஒரு கோவில் திருவிழா, இந்த மாதிரி நாங்கள் குரூப்பாக மொத்தமாக இத்தனை பேருக்கு பாக்ஸாக கிஃப்ட் ஃபங்க்ஷனுக்கு கிஃப்டாக கொடுக்கணுங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாங்க.
பாக்ஸோட வித்து பாக்ஸோட. ஓ, ஃபங்க்ஷனுக்கு எடுத்துக்கலாமாண்ணா? பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, பாக்ஸ் போட்டு எடுத்தால் ஒரு பத்து ரூபா கூட வருங்க.
ஓகேண்ணா. பாக்ஸ் எத்தனை எடுக்கணும்?
நூற்றி இருபது ரூபாங்க. பாக்ஸோட விட்டா நூற்றி இருபது ரூபாங்க.
எத்தனை பாக்ஸ்ண்ணா எடுக்கணும் மினிமம்?
மினிமம் எவ்வளோ பாக்ஸ் வேணா எடுத்துக்கலாம். பாருங்க, பாக்ஸ் ஏகப்பட்டது அடிக்க வச்சிருக்கோம். உங்களுக்கு எவ்வளோ பாக்ஸ் ஆயிரம் பீஸ் ரெண்டாயிரம் பீஸ் வேணாலும் பாக்ஸ் போட்டே கொடுத்துருவோம். வெறும் பத்து ரூபா தாங்க கூட வரும்.
ஆயிரம் பீஸ் வேணா எடுத்துக்கலாம், ரெண்டாயிரம் பீஸ் வேணா எடுத்துக்கலாமாண்ணா?
எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
ஓகேங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வித் பிளவுஸோட பூனம் சரிண்ணா.
வித்து ப்ளவுஸோட
வித் பிளவுஸோட பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்ண்ணா.
நூற்றி முப்பது ரூபா.
நூற்றி முப்பது ரூபாய்க்கு பாருன்னா வித் பிளவுஸோட பூனம் சாரி கொடுத்துட்டு இருக்கோம்.
கொஞ்சம் கலர்லாம் டிஃப்ரெண்ட்டாக வரும்.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும்னா சூப்பராக இருக்குன்னா எத் உங்களுக்கு எத்தனை சேரீ வேணும்னாலும் எடுத்துக்கலாம்னா பாருங்கண்ணா, ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன்
ஓகே,
பாருங்கண்ணா. முந்தி பாருங்கண்ணா, எவ்வளோ சாஃப்டாக சைனிங்காக இருக்குன்னு பாருங்க. சேரீ பாருங்கண்ணா, பாருங்கண்ணா ப்ளவுஸோட வந்துடும்.
சாஃப்டாக இருக்குமாண்ணா?
இது முந்திங்கண்ணா பாருங்கண்ணா, இது ப்ளவுஸு.
ஓகே,
ப்ளவுஸே பார்த்தீங்களா?
வித்து ப்ளவுஸோட.
ஆமாண்ணா, வித் ப்ளவுஸோட ப்ளவுஸ் பாருங்க, ஃபுல் லென்த் இருக்கும்.
ப்ளவுஸே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ஆமாண்ணா, ஒவ்வொரு சாரிக்கும் இப்போ ப்ளவுஸோட வந்துடும். பூனம் சேலை வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு ப்ளவுஸோட நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம கடையில்.
ப்ளவுஸோட நூற்றி முப்பது ரூபாய் தானா?
நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
அதிரடி ஆஃபரா?
ஆமாண்ணா, அதிரடி ஆஃபராக நூற்றி முப்பது ரூபாய்க்கு ப்ளவுஸ் பூனம் ப்ளவுஸ் கொடுத்துட்டு இருக்கலாம். அடுத்து ஆமாண்ணா, தீபாவளி ஆஃபர்ண்ணா இது.
தீபாவளிக்கு மட்டும்தான்.
தீபாவளிக்கு இல்லை எப்போ வந்தாலும் ஆஃபர் கிடைக்கும். இது வந்து தீபாவளி சரவண ஃபங்க்ஷனு அப்படின்னு நீங்க பாக்ஸோட கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸோடயும் எடுத்துக்கலாம்ண்ணா.
காது
பாக்ஸோட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா கூட வருங்கண்ணா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. பத்து ரூபா கூட வரும்.
ஆமாண்ணா, எத்த எவ்வளோ பாக்ஸ் வேணாலும் போட்டு கொடுத்துருவோண்ணா. ஆயிரம் வேணும் ரெண்டாயிரம் வேணும்னாலும் போட்டு கொடுத்துருவோம்னா. எவ்வளோ சேரீ வேணாலும் நம்ம பேல் பேலா குடோன்ல இருக்குன்னா ஸ்டாக் ஸ்டாக் ஏகப்பட்ட ஸ்டாக் இருக்கு. எவ்வளோ வேணாலும் அள்ளிக்கலாம்ண்ணா நம்ம கடைக்கு வந்தா.
ஓகே, நம்ம கடையோட டைமிங் எப்படிண்ணா?
அண்ணா நம்ம டைமிங் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணிக்கு ஓப்பன் பண்ணால் நைட்டு பத்து மணி வரைக்கும் நம்ம கடை இருக்குண்ணா சந்துரு டெக்ஸ்.
ஓகேங்கண்ணா, சூப்பர்ண்ணா.
ஓகேண்ணா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கிரேப் சேலை.
கிரேப் சேலை வித்து ப்ளவுஸோட
கிரேப் சேலை வித் பிளவுஸோட வித் பிளவுஸோட வெறும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
நூற்றி எழுபது ரூபா.
Erode விலை எந்த மார்க்கெட், Erode மார்க்கெட்லேயே நீங்கள் எங்கே சுற்றினாலும் கிடைக்காது.
எங்கே சுற்றினாலும் கிடைக்காது.
வெறும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு கிரேப் சேலை வித் பிளவுஸோட கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம சந்துரு டெக்ஸ்ல.
வித்து ப்ளவுஸோட. ஓகேங்கண்ணா.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒரு சூப்பராக இருக்கு பாருங்க. ஒவ்வொன்றும் ஒரு கலராக ஒவ்வொரு விதமாக இருக்கு பாருங்க.
பார்க்க வேறு லெவலில் இருக்கும்,
ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க, எவ்வளோ சைனிங்காக இருக்கு பாருங்க. சாரி செம சைனிங்காக இருக்குங்க.
ஷைனிங்காக இருக்கும்.
அது வித் பிளவுஸோட வித் பிளவுஸோட நூற்றி எழுபது ரூபாய்க்கு நம்ம சந்துரு டெக்ஸ்ல கிரேப் சேலை கொடுத்துட்டு இருக்கோம்.
வித்து ப்ளவுஸோட வெறும் நூற்றி எழுபது ரூபா.
ஆமாங்க
தீபாவளி சரவடி ஆஃபரு
ஆமாங்க, டிசைனே பாருங்க பக்காவாக இருக்கும் பாருங்க.
பக்காவாக இருக்கும்.
பிளவுஸ் பாருங்க, பிளவுஸ் பாருங்க எப்படி இருக்கு சூப்பரா. சாரிக்கு மேட்சா பிளவுஸு ரன்னிங் பிளவுஸே வந்துருங்க உங்களுக்கு.
ரன்னிங் ப்ளவுஸோட
ஆமாங்க, வெறும் நூற்றி எழுபது ரூபாய்க்கு கிரேப் சேலை வந்துட்டு இருக்குங்க. இதே உங்களுக்கு ஒரு கல்யாணம், காது குத்து, ஃபங்க்ஷனு, இந்த மாதிரி ஒரு திருவிழாவுக்கு எல்லாருக்கும் கிஃப்டாக கொடுக்கணுங்க அப்படின்னா பாருங்க, கிஃப்ட் பாக்ஸோட எடுத்துக்கலாம்.
நூற்றி எழுபது ரூபாய்க்கு பாக்ஸோட எடுத்துக்கலாம். ஓகேங்கண்ணா.
பாக்ஸோட வேணும்னாலும் போட்டு தந்துடுவோம். பாக்ஸுக்கு பத்து ரூபா கூட வருங்க.
பத்து ரூபா.
ஆமாங்க, ஆ வெறும் பத்து ரூபா கூட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பாக்ஸோட போட்டு கொடுத்து.
ஓகே, பாக்ஸ் ரேட்டு. இப்போ நிறைய சேரீ காமிச்சிட்டீங்க, ஆஃபர் பற்றி சொல்லவே மாட்டேங்கிறீங்கண்ணா. எப்படா சொல்லுவீங்க?
ஆனால் ஆஃபர் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காட்டிட்டு இருக்கிறது எல்லாமே ஆஃபர் சேர் தானே. ஸ்டார்டிங்கில் சொன்ன ஆஃபர் பார்க்கணும்னா நீங்கள் ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃபுல் டீட்டெயில் தெரியுங்கண்ணா.
ஓ, காமிச்சது சாம்பிள் தான்.
ஆமாண்ணா, இப்போ வச்சு காட்டிருக்கிறது எல்லாமே வெறும் சாம்பிள் தானே காட்டிட்டு இருக்கோம்.
ஓகேண்ணா. இதுக்கு
சாம்பிளாக இருந்தாலும் இது எல்லாம் ஆஃபர் சேரீ தானே, ஆஃபர் ரேட் தானே சொல்லிட்டு இருக்கிறோம்.
தீ ஓகேண்ணா, தீபாவளி சரவடி ஆஃபர் இதுக்கு மேலே தான் ஆரம்பிக்குது.
ஆமாண்ணா, தீபாவளி சரவடி ஆஃபர் ஸ்டார்டிங்கில் சொன்னது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க, டீட்டெயில் சொல்கிறோம்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
இன்னும் எந்த மாதிரி கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நான் என்ன நம்ம கடையில் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணா. கலெக்ஷன் பாருங்கண்ணா, பாருங்க இந்த மாதிரி இரநூத்தி இருபது ரூபாயில பூனம் சாரி பாருங்க, சாப்பிட்டு பூனம் கேட்லாக் என்ன டிசைனுக்கு அப்படியே வந்துடும்.
சாப்பிட்டு போனோம். ஓ, கேட்லாக்ல அந்த மாதிரி அந்த மாதிரி வந்துருமாண்ணா?
எல்லாமே நம்ம இருக்கு பாருங்க. மார்பிள் சாரி இருக்கு, சிஃபான் சாரி இருக்கு,
எல்லாமே கேட்லாக்கோட,
அடுத்து பாருங்க பாருங்க இந்த மாதிரி பாக்ஸ் சாரி இருக்கு. பாக்ஸ்ல பாருங்க கிரேப் சாரி எவ்வளவு சைனிங்கா இருக்கு பாருங்க.
சைனிங்கோட, வித் கேட்லாக்கோட, கேட்லாக்கோட.
செம சைனிங்கா பாருங்க. இது ஆமா, கேட்லாக் கூட வந்துடும்.
ஓகேங்கண்ணா. எல்லாம் நியூ டிசைனு.
ஒவ்வொ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலெக்ஷனும் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு பாக்ஸ்ல இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி பான்குடி சாரி, பான்குடி கிரேப்பு எவ்வளோ சைனிங்காக இருக்கு பாருங்க.
எல்லாம் நியூ கலெக்ஷன் தீபாவளிக்கு.
கேமராலே பாருங்க எவ்வளோ பட்டாசா தெரியும் பாருங்க.
ஓ, பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம் மாட்டேது.
எவ்வளோ சைனிங்காக பார்த்தா அள்ளிட்டு போயிடலாமா அந்த மாதிரி இருக்கும். நீங்களா தீபாவளிக்கு இது கொண்டு போய் வைத்தீங்கன்னா அப்படி போன வேகத்துல எல்லாம் சேல்ஸ் ஆயிருங்க உங்களுக்கு.
ஓகேங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி ஃபேன்சி சாரியும் இருக்கு பாருங்க.
ஃபேன்சி சாரி இருக்குது வித் டிசைனோட.
இந்த மாதிரி ஃபேன்சி சாரி எல்லாம் இன்ஸ்டாகிராம் இன்ஸ்டாவில் ஃபேன் ட்ரெண்டிங்காக போகிற சாரீஸ்ல நம்மகிட்ட எல்லாமே இருக்குது.
ஓ, இன்ஸ்டால் ட்ரெண்டிங் போர்டு சாரி கூட வச்சிருக்கீங்களாண்ணா?
ட்ரெண்டிங் சாரி இருக்குது. இந்த மாதிரி காட்டன் சேலை இருக்குது பாருங்க. இந்த மாதிரி காட்டனும் இருக்குது.
ஓ, காட்டன் சாரி வச்சிருக்கீங்க.
அப்புறம் லினன் காட்டன் சாரியும் இருக்குது பாருங்க. லினன் காட்டனில் டிஜிட்டல் பிரிண்டும் இருக்குது பார்த்தீங்கன்னா பாருங்க.
ஓகேங்கண்ணா.
புது கலெக்ஷன் பூனம் சாரியிலே ஸ்டோன் வச்ச மாதிரி வந்திருக்குது.
ஓ, ஸ்டோன் ஒர்க் கூட வந்துருமாண்ணா?
ஸ்டோன் ஒர்க் கூட பூனம் சேலையில் வந்திருக்கு. புது புது கலெக்ஷன் என்னென்ன வந்திருக்கோ தீபாவளி ஆஃபர் அது எல்லாமே நம்ம இருக்குங்க பாருங்க.
எல்லாமே இருக்குது
இந்த மாதிரி சாரீஸ் இருக்குது.
வித் பேக்கிங்கோட.
இந்த மாதிரி ஃபேன்சியான சாரீ கேட்லாக் என்ன இருக்கோ அப்படியே வந்திருக்கும்.
ஓகேங்கண்ணா. வித் பேக்கிங்கோட.
ஆமாம், பேக்கிங்கோட வந்திருக்கு. அந்த பேக் ஐட்டம் பேக்கோட வந்துருங்க பாருங்க.
ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ இருக்கு. இந்த மாதிரி காட்டன் சாரீ, இந்த மாதிரி வாயில் காட்டன் சாரீ இருக்கு பாருங்க.
ஓ, காட்டன் சாரி.
பார்டர் வச்ச மாதிரி காட்டன் சேலை.
ஓ, வித் பார்டரோட.
ஆமாங்க, பார்டரோட காட்டன் சாரீ வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்காக பாருங்க. இதெல்லாம் பாருங்க, எல்லாம் ஸ்டோன் வச்சதுலேயே சாரீ என்ன வகையில் ஸ்டோன் ஒர்க்கோட சாரீ இருக்குது நம்மகிட்ட.
ஓ, ஸ்டோன் ஒர்க்கோட வேற லெவலு கேட்லாக்கோட.
பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக என்னென்ன டிசைன் வந்திருக்கோ எல்லாமே புது மாடலுங்க பாருங்க. புது மாடல் ப்ளவு ப்ளவு ப்ளவுஸ் ஒர்க் ப்ளவுஸோட இது ஒரு சாரீங்க.
ஓகேங்கண்ணா.
இப்போ ட்ரெண்டிங்காக என்னென்ன வந்திருக்கோ எல்லாமே நம்மகிட்ட இருக்கு பாருங்க. ஜோதிகா சாரி, ஜோதிகா சாரி வேணாலும் வந்து எடுத்துக்கலாம் பாருங்க.
ஜோதிகா சாரி பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம் மாட்டேங்குது.
இது வந்து நெட் சாரி, நெட் சாரி இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
ஓ, ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்குது.
நெட் சாரியில் என்னென்ன கலர்ஸ் ஆல் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இதில் எத்தனை கலர்ண்ணா வரும்?
கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கலர்ஸ் பக்கம் இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
எந்த கலர்ஸ் வேணாலும் நீங்கள் விரும்பி எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒரு பத்து கலர் கேட்குறாங்க.
இந்த மாதிரி ஆமாம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு பத்து பத்து கலர் ஒரே மாதிரி வேணும்னாலும் எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்க, பெல்ட் சாரி, சாரி பிளைனாக இருக்கும்.
ஓ, ப்ளைனாக இருக்கும், ஒர்க் ப்ளவுஸோட.
ப்ளவுஸ் மட்டும் ஒர்க் ப்ளவுஸாக வரும். பெல்ட்டும் ப்ளவுஸும் பெல்ட்டும் ஒரே மாதிரி வரும். இந்த மாதிரி விரும்பி எடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேங்கண்ணா.
ஒவ்வொன்றும் ஒரு கலர்ஸில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா Erode silk Erode silk சாரின்னு வந்திருக்கு ஒன்று பாருங்க.
Erode silk saree வித் பேக்கோட.
ஃபுல் பிளைனாக இருக்கும், கொஞ்சம் வச்சிருக்கோம். சூப்பராக இருக்குங்க சாரி.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் நமக்கு இருக்கு பாருங்க. இது பாருங்க, செலிபிரிட்டி சாரி, செலிபிரிட்டி சாரி இருக்குது.
செலிபிரிட்டி சாரி இதெல்லாம் நியூவாக வந்துருக்குது.
ஆமாங்க, இதுவும் புது கலெக்ஷனுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா திசு சாரியும் வந்திருக்கு. திசு சாரிலையும் பாருங்க ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இன்னும் கலர்ஸ் வேணாலும் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா pattu saree நம்ம இருக்குங்க.
ஓ, pattu saree வச்சுருக்கீங்க.
pattu saree பாருங்க, பல்லக்கு சாரி. இந்த மாதிரி pattu சேலை பார்த்தீங்கன்னா பாக்ஸில் போட்டு வந்து பாருங்க.
சும்மா எல்லாம் அடிக்க வச்சிருக்கீங்க. ஓ, பாக்ஸோட.
பாக்ஸில் ஸ்டோன் ஒர்க்கோட pattu சேலை வந்துருங்க.
ஓகே, ஸ்டோன் ஒர்க்கோட.
ஆமாங்க, இந்த மாதிரி இருக்குது. இந்த மாதிரி pattu சேலையும் இருக்குது. elampillai பட்டும்பாங்க. இந்த மாதிரி pattu சாரியும் ஸ்டோன் ஒர்க்கோட இருக்குது.
இதுலேயும் ஸ்டோன் ஒர்க்கோட.
ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குங்க நம்மகிட்ட. pattu சாரியில் பாருங்க, மேலே எந்த மாதிரி எம்போஸ் பட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
pattu சாரிக்குன்னு தனியாக ஒரு ஒரு ரேக்கில் அடுக்கி வச்சிருக்கேன் பாருங்க.
ஒரு ரேக்கே வச்சுருக்கீங்க.
ஆமா, நம்ம கடைக்கு வந்தால் சேலை வகையில் என்னென்ன இருக்கோ அத்தனையுமே நம்ம கடையில் இருக்குங்க. நீங்கள் சந்துருடெக்ஸ் வந்தீங்கன்னா லேடிஸ்க்கு தேவையான சேலை வகையில் என்னென்ன இருக்கோ அத்தனை அளிக்கலாம்.
ஓ, அத்தனையுமே இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, நைட்டி, டாப்பு, லெக்கின்னு எல்லாமே இருக்கு. வாங்க இன்னும் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஆனா நம்ம சந்துரு டெக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜவுளி கடல்னா ஜவுளி கடல்னா.
ஓகேங்கண்ணா. ஜவுளி கடையில்.
ஆமாண்ணா, ஜவுளி கடல்னே சொல்லலாம். அத்தனை ஸ்டாக் நம்ம அடுக்கி வச்சிருக்கோம்ண்ணா.
ஓகேண்ணா. தீபாவளி கலெக்ஷன்லாம் இறக்கிட்டீங்க.
தீபாவளி கலெக்ஷன் ஏகப்பட்ட இறக்கி வச்சிருக்கோம்னா.
இப்போ என்ன கலெக்ஷனை காமிக்கிறீங்க?
இப்போ கா பார்க்க போகிற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா டாப்புண்ணா.
டாப் கலெக்ஷனு நூறுரூவாய்க்கே டாப்ஸ் இருக்குதாண்ணா?
டாப் பார்த்தீங்கன்னா வெறும் நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா நம்ம சந்துரு நூறு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்னா பாருங்க, கட்டுக்கு நாலு பீஸ் இருக்கும். நாலு பீஸ் அப்படியே எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
கட்டுக்கு நாலு நாலு பீஸ் செட்டாக எடுத்துக்கணும்.
வெறும் நூறு ரூபாய்க்கு ஒரு பீஸ் ஒரு நூறு ரூபாயில ஸ்டார்டிங் ஆகுதுன்னா.
ஓகேங்கண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா அம்பர்லா கட்டு பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகுது.
ஓகேங்கண்ணா.
அம்பர்லா கட்டு, அப்புறம் two piece set, three piece set. இங்கே பாருங்க, டூ பீஸ் செட்டு பாருங்க இரநூத்தி எண்பது ரூபாய்க்கே இருக்கு நம்மகிட்ட.
எது வேணால் எடுத்துக்கலாம். இரநூத்தி ஐம்பது. இது இது எத்தனை வரும்?
டூ பீஸ் செட்டு இதுவும் நாலு வரும்ண்ணா. கட்டுக்கு எது எல்லாமே கட்டுக்கு நாலு பீஸ் அஞ்சு பீஸ் வரும்னா கட்டா எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா. கரெக்டாக தான் எடுத்துக்கணும்.
கட்டா தானே எடுத்துக்கணும்.
ஓகேண்ணா.
அதே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டு பாருங்க, த்ரீ பீஸ் செட்டு வெறும் இரநூத்தி எண்பது ரூபாய்க்கு நம்ம சந்துரு டெக்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம்.
வேறு இரநூத்தம்பது கேட்லாகோட.
வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு த்ரீ பீஸ் செட்டு வித் கேட்லாக்கோட கொடுத்துட்டு இருக்கோம். கேட்லாக்ல என்ன டிசைன் இருக்கோ அப்படியே இருக்கும்.
ஓ, கேட்லாக்ல எந்த.
கட்டுக்கு நாலு பீஸ் இருக்கணும், அப்படியே அள்ளிக்கலாம் நீங்க.
ஓகேங்கண்ணா. கேட்லாக் பார்த்தாவே அள்ளிட்டு போயிடலாம்.
ஆமாண்ணா, புதுசாக வியாபாரம் பண்றோம் அப்படின்னா நீங்க வீட்டில் கொண்டு போய் சேல்ஸ் பண்றீங்க இல்ல கடை வச்சிருக்கீங்க அப்படின்னா நம்ம சந்துரு டெக்ஸ் வந்து அள்ளிட்டு போயிடலாம். நான் டாப் கலெக்ஷன் அத்தனை கலெக்ஷன் இருக்கு, கடல் மாதிரி அடிக்க வச்சிருக்கணும்.
கடலை மாரி அள்ளிட்டு போயிடலாம். ஓகேங்கண்ணா.
அடுத்து பார்த்தீங்கன்னா நைட்டி பாருங்கண்ணா. Nightie collection, நைட்டி கலெக்ஷன் நம்மகிட்ட நூறு ரூபாயிலேருந்தே இருக்குண்ணா.
ஓ, நைட்டி அவைலபிள். இது நூறுரூவாயிலேருந்து இருக்குதாண்ணா?
வெறும் நூறு ரூபாயிலேருந்து நம்மகிட்ட நான் சந்துரு டெக்ஸ்ல நைட்டி கலெக்ஷன் இருக்குண்ணா.
ஓகேண்ணா. இதுலேயும் நாலு கலெக்ஷன் வந்துடும்.
ஆமாண்ணா, ஆல் கலெக்ஷன் இருக்குண்ணா. பாருங்க, zip, elastic, piping model, top model, umbrella cut, nighty வகை, நைட்டியில் என்னென்ன வகை வந்திருக்கோ எல்லாமே நம்மகிட்ட இருக்குண்ணா.
ஓ, ஆல் வெரைட்டி அவைலபிளாண்ணா?
ஆல் வெரைட்டி அபவுட் அவைலபிளாக இருக்குண்ணா நம்ம கடையில்.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா. பார்த்தீங்கன்னா இன்ஸ்கர்ட்ண்ணா நம்மகிட்ட பாவாடை பார்த்தீங்கன்னா உள் பாவாடைங்க வெறும் அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் ஆகும்ண்ணா.
இன்ஸ்கர்ட்டு. ஓ, அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து அவைலபிளாண்ணா?
அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஒவ்வொரு ரேட்லையும் ஒவ்வொரு குவாலிட்டி தகுந்த மாதிரி பத்து ரூபா இருபது ரூபா கூட முன்ன பின்ன இருக்கிற மாதிரி பாருங்க. ஒவ்வொன்றும் எவ்வளோ அடிக்க வச்சிருக்கேன் பாருங்க. பாவாடை மட்டும் எம்ப்ராய்டரி பாவாடை, ப்ரில்லு ப்ரில்லு எம்ப்ராய்டரி எல்லாமே இருக்கு.
நான் கடலை மாரி அடிக்க வச்சுருக்கீங்க.
பா இன்ஸ்கர்ட்டில் என்னென்ன வகை இருக்கோ அத்தனை இருக்குங்க நம்மகிட்ட.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
ஸ்டார்டிங் ரேட்டு நம்மகிட்ட அறுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து இருக்குங்க.
ஓகேங்கண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் ரேட் இருக்கு பாருங்க. அளவு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஓவர்லாக்கோட வந்துடும் பாவாடையெல்லாம்.
வித்து ஓவர்லாக்கோட.
ஆமாண்ணா, நீங்க என்ன ரேட்ல எடுத்தாலும் எல்லாமே ஓவர்லாக்கோட தானே வரும் பாவாடை.
ஓகேங்கண்ணா.
எல்லாம் கட்டு கட்டா வரும்னா கட்டுக்கு இருபது பீஸ் முப்பது பீஸ் இருக்கும்னா அப்படியே கட்டு கட்டு கட்டா எடுத்துக்கிற மாதிரி தானே இருக்கும்.
கட்டு கட்டாக தான் எடுத்துக்கணும்.
ஆமாண்ணா, எதுனாலும் கட்டு கட்டா எடுத்துக்கணும்.
ஓகேங்கண்ணா.
ஓகே, பிளவுஸ் கலெக்ஷன்னா பிளவுஸ் கலெக்ஷன் பாருங்க, வெறும் இருபது ரூபாலேருந்து ஸ்டார்டிங் ரேட்ல இருக்குண்ணா.
ப்ளவுஸ் கலெக்ஷன் அவைலபிளாண்ணா? வெறும் இருபது ரூபாயாண்ணா?
வெறும் இருபது ரூபாலேருந்து பிளவுஸ் இருக்குன்னா பாருங்க, ஃபுல்லா அடிக்க வச்சிருக்கோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்ல இருக்குன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட முன்ன பின்ன வர மாதிரி ஃபுல்லுமே பிளவுஸ் கலெக்ஷன் வச்சிருக்குன்னா கலம்கரி பிளவுஸு, ஃபேன்சி பிளவுஸு, இந்த மாதிரி கல்யாண பொ கல்யாண பொண்ணுக்கு எடுக்கிற மாதிரியான ஃபேன்சி பிளவுஸு பாருங்க.
ஓகேண்ணா. ஓ, எல்லா டிசைனும் வச்சுருக்கீங்களாண்ணா?
இந்த மாதிரி சில்க் காட்டனு, இந்த மாதிரி பிளவுஸ் வகையில் என்னென்ன இருக்கோ அத்தனையும் நம்ம கிட்ட இருக்குங்க.
ஓகேண்ணா. All variety available.
All variety available.
ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆஃபர் சொல்கிறீங்களா வீடியோ கடைசியில், அது எப்படிண்ணா?
ஆனால் ஆஃபர் போட்டிருக்குன்னா ஆஃபர் என்ன, ஆஃபர் டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் லேடிஸ் தேவை வந்து A to Z L A to Z எல்லாமே இருக்குண்ணா.
எல்லாமே இருக்குதாண்ணா?
எல்லாமே இருக்குண்ணா. நீங்கள் எல்லாத்துலேயுமே கலந்து இப்போ இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு, சேரீ இந்த மாதிரி எல்லாமே கலந்து கூட எடுத்துக்கலாம். எல்லாமே கலந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு மினிமம் ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா பூனம் சேலை ஒரு சேலை முப்பது ரூபா கொடுத்து எடுத்துக்கலாம்ண்ணா.
கலந்து எடுத்துக்கலாம். மினிமம் பத்தாயிரரூவா. ஒரு சேலை முப்பது ரூபாயாண்ணா?
ஆமாம், ஒரு சேலை முப்பது ரூபா கொடுத்து இருபது சேலை எடுத்துக்கலாம். இருபது சேலை வரைக்கும் வெறும் வெறும் முப்பது ரூபா கொடுத்து ஒரு சேலை முப்பது ரூபாங்கிற ரேட்ல இருபது சேலை எடுத்துக்கலாம்ண்ணா.
இருபது சேலை எடுத்துக்கலாம். வந்தால் அள்ளிட்டு போயிடலாம். ஓகேண்ணா.
இல்ல எனக்கு பூனம் சேலை வேணாங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிரேப் சேலைண்ணா.
ஓ, ரெண்டாவது ஆப்ஷன் வச்சுருக்கீங்க. கிரேப் சேலை
கிரேப் சேலை முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து இருபது சேலை எடுத்துக்கலாம்ண்ணா.
ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இருபது சேலை.
ஆமா, ஒரு சேலை முப்பத்தஞ்சு ரூபா ரேட்டு கொடுத்து இருபது கிரேப் சேலை நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, வந்து அள்ளிட்டு போயிடலாம்.
இல்லைங்க எங்களுக்கு கிரேப் சேலை வேணாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்து காட்டன் சேலை இருக்குண்ணா.
மூணாவது ஆப்ஷன் ஒன்று வச்சுருக்கீங்க.
மூணாவது ஆப்ஷன் ஒன்று வச்சிருக்குன்னா காட்டன் சேலைண்ணா.
காட்டன் சேலை பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாண்ணா.
வெறும் எழுபத்தஞ்சு ரூபா.
வித் பிளவுஸோட வெறும் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு காட்டன் சேலைண்ணா.
ஓ, ஒரு சேரீயோட விலை எழுபத்தஞ்சு ரூபா.
ஒரு சேலையோட எழு விலை எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்து நீங்க இருபது சேலை எடுத்துக்கலாம்ண்ணா.
இருபது சேலை எடுத்துக்கலாம்.
இருபது சேலை எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ, தீபாவளி சரவடி ஆஃபரு.
உங்களுக்கு ஆஃபர் ரேட்ல தீபாவளி சரவடி ஆஃபர்ண்ணா. இது எல்லாமே பத்தாயிரம் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது மூணுல ஏதோ ஒரு ஆஃபர் நீங்க எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓ, பத்தாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணால் மூணில் ஒன்று.
கஸ்டமரோட விருப்பம்ண்ணா. மூணுல ஏதோ ஒரு ஆஃபர், எந்த ஆஃபர் வேணுமோ சூஸ் பண்ணி கஸ்டமர் விருப்பத்துக்கு எடுத்துக்கலாம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. கண்ணா ரெண்டு லட்டு திங்கிற மாதிரி இதில் ஒன்று எடுத்துக்கலாம்.
இது மூணு லட்டுங்கண்ணா. மூணு லட்டுல ஏதோ ஒரு லட்டு எடுத்துக்கலாம்ண்ணா.
மூணு லட்டு. ஓகேங்கண்ணா.
ஓகேண்ணா.